வெள்ளி வந்து தங்கத்தை விட அதிகமாக ஏறும், அதிகமாக இறங்கும். நீங்கள் வெள்ளி பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது.
கொஞ்சம் பேர் ஒரு லட்சத்தை தாண்டிடும், ஒன்றரை லட்சம் ஆயிடும்.
ஒன்றரை லட்ச ரூபாய்லாம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளார போகிறதுக்கு
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என்னதான் சார் நடக்குது? தங்கம் இவ்வளோ ஏன் இவ்வளோ தூரம் ஏறி இறங்குது?
ட்ரம்ப் பண்ற எல்லா வேலையுமே வந்து இது ஒரு அசாதாரண சூழ்நிலையை தான் உருவாக்குது. தங்கம் கடந்த ஒரு வருஷத்துல தான் அவ்வளவு விலை ஏறி இருக்கு. ஆனா ட்ரம்ப் கடந்த ஒரு வருஷமா தான் இங்க இருக்கிறாரு. உலக சந்தையில ஒரு அவுன்ஸ் தங்கம் நாலாயிரத்தி நானூறு டாலர் அப்படின்ற அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு அங்கிருந்து ஒரு ஒரு பத்து சதவீதம் கொஞ்சம் கரெக்ஷன் வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல வந்து ஒரு தங்க மார்க்கெட் வந்து அடுத்த பல ஆண்டுகளுக்கு.
ஸோ அப்போ தங்கம் சார் மேலே ஏறுறதும் இறங்குறதும் ரொம்ப பெரிய மாற்றம் இருக்காதுன்னா அப்போ ஒரு முதலீடா தங்கம் யோசிக்கலாமா இல்லை வேணாமா?
இப்போதைக்கு நீங்க தங்கத்தை முதலீடுன்னு நினைச்சு முதலீடு பண்ணீங்கன்னா பெருசா லாபம் இருக்காது.
வெள்ளியும் இதே மாதிரியான ஒரு பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கே சார், அது ஏன்?
வெள்ளி வந்து தங்கத்தை விட அதிகமா ஏறும், அதிகமா இறங்கும். நீங்க வெள்ளி பக்கம் போகாம இருக்கிறது நல்லது.
கொஞ்சம் பேர் ஒரு லட்சத்தை தாண்டிடும், ஒன்றரை லட்சம் ஆயிடும், உடனடி சாத்தியம் இல்லை இல்லை சார்.
ஒன்றரை லட்ச ரூபாய்லாம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளார போறதுக்கு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தங்கம் விலை அது என்ன சார் திடீர்னு எங்கேயோ போச்சு, ஒரு லட்சத்தை தொடர போச்சு, டப்புன்னு மறுபடியும் பத்து பன்னெண்டாயிரம் இறங்கி நிற்கிது. என்னதான் சார் நடக்குது? தங்கம் இவ்வளோ ஏன் இவ்வளோ தூரம் ஏறி இறங்குது?
பொதுவாகவேங்க உலகத்துல ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இருக்கும்போது தங்கத்தோட விலை ஏறும். இந்த ட்ரம்ப் பண்ற எல்லா வேலையுமே வந்து இது ஒரு அசாதாரண சூழ்நிலையை தான் உருவாக்குது. இதுவரைக்கும் கடந்த ஐம்பது ஆண்டு காலத்துல ஒரு அமெரிக்க அரசாங்கம் முப்பத்தாறு நாட்கள் முடங்கி இருந்தது, இதான் முதல் தடவை. அதே போல கடந்த ஐம்பது ஆண்டு காலம் இல்லை, கடந்த வரலாற்றிலேயே ஒரு அமெரிக்க அரசாங்கம் இத்தனை உலக நாடுகளோடு இந்த வர்த்தக பிரச்சனை ஆஹ் இருந்ததும் இதுதான் முதல் தடவை. ஸோ இந்த அசாதாரண சூழ்நிலைகள் இருக்கிறதுனால ஒரு தங்கத்தோட விலை ஏறுறது அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். ஸோ அதுதான் இப்போ நடந்திருக்குது. இன்னொன்று வந்து இந்த காமோடிட்டி சூப்பர் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஒரு பொருட்களோட விலை ரொம்ப நாளைக்கு ஒரே சீராக இருக்கும், திடீர்னு வந்து ரொம்ப வேகமாக ஏறிடும். ரொம்ப வேகமாக ஏறிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு ஒரே சீராக இருக்கும். ஸோ அதை போல் பார்த்தீங்கன்னா தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு ஆறே மாதத்துல நாலு மடங்கு விலை ஏறிச்சு. ஆனால் அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஏறவே இல்லை.
ஸோ அதே போல தான் ரெண்டாயிரத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு நல்லா ஏறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஏறவே இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த ட்ரம்ப்பு என்னோட அசாதாரண சூழ்நிலைகள் எல்லாம் ஃபேக்டரின் ஆகி தங்கம் வந்து நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, தங்கம் கடந்த ஒரு வருஷத்துல தான் அவ்வளோ விலை ஏறி இருக்கு. ஆனால் ட்ரம்ப்பும் கடந்த ஒரு வருஷமா தான் இங்கே இருக்கிறாரு. போன நவம்பர்ல தான் அவருடைய எலெக்ஷன் வந்து ரிசல்ட் வந்தது. போன நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ தான் அவருடைய எலெக்ஷன் ரிசல்ட் வந்தது. ஜனவரி மாதம் பதவிக்கு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா போன நவம்பர்லேருந்து இந்த அக்டோபர் இந்த ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான் ட்ரம்ப்பினுடைய இந்த கொள்கைகள்லாம் வந்து உலக அளவில் பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவ்வளவுக்கு ஏறி போச்சு. சமீபத்தில் உலக பங்கு உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கம் நாலாயிரத்தி நானூறு டாலர் அப்படின்ற அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஒரு பத்து சதவீதம் கொஞ்சம் கரெக்ஷன் வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே வந்து ஒரு தங்க மார்க்கெட் வந்து அடுத்த பல ஆண்டுகளுக்கு கன்சாலிடேஷன் தான் ஆகும் அப்படின்னு தான் தோணுது. கன்சாலிடேஷன்னா பெருசாக ஏறவும் ஏறாது, பெருசாக இறங்கவும் இறங்காது.
ஸோ அப்போ இதுல இந்த தொண்ணூறாயிரங்கிறதுல மெயின்டைன் ஆகும்.
இல்லை, அதாவது நான் வந்து பெருசாக ஏறாது பெருசாக இறங்காது அப்படின்னு நான் சொன்னது வந்து தங்கத்தினுடைய உலக அளவில் இருக்கிற விலை, அது டாலர்ல ட்ரேட் நடக்கும்.
ஓகே.
ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் என்னன்னா தங்கத்தோட விலை வந்து மூன்று விஷயங்களால தீர்மானிக்கப்படுகிறது இந்தியாவில். ஒன்று, உலக அளவில் தங்கம் என்ன விலையில விற்குது. இரண்டாவது, இந்திய அரசாங்கத்தினுடைய வரி. மூன்றாவது, இந்திய ரூபாயோட மதிப்பு.
ஓகே.
ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்ன பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எங்க அப்பா வந்து சவுதி அரேபியா வந்திருந்தாரு வேலை செய்யறதுக்காக. அப்போ ஒரு ஒரு டாலர் வந்து அஞ்சு ரூபாய் அப்போ.
ஓகே.
இப்போ ஒரு டாலர் எண்பத்தெட்டு ரூபாய்.
ஓகே.
இப்போ இந்த காலகட்டத்துல உலக அளவுல தங்கம் ஏறவே இல்லைன்னு வச்சுப்போம். உலக அளவுல தங்கம் ஏறவே இல்லை, ஒரே ஒரு டாலர் கூட ஏறலன்னு சொன்னாலுமே இந்தியாவில விலை வந்து அஞ்சு ரூபாயில இருக்கிற தங்கம் எண்பத்தெட்டு ரூபாய்க்கு போயிருக்கும்.
புரியுது.
ஸோ இந்திய ரூபாய் வந்து ஒரு சராசரியா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நாலு சதவீதம்ங்கிற அளவுக்கு கரன்சி டிப்ரிஷியேட் ஆகிடும். பட் ஒவ்வொரு வருஷமும் நாலு சதவீதம் குறையுமானா அப்படி குறையாது.
ஓகே.
அஞ்சு வருஷத்துக்கு சீரா இருந்துட்டு ஆறாவது வருஷம் இருபத்தி நாலு பர்சன்ட் குறையும்.
ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு நீண்ட கால அடிப்படையில் சராசரியாக ஒரு மூன்று முதல் ஐந்து சதவீதம், ஒரு தோராயமாக நாலு சதவீதம் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்முடைய இந்திய ரூபாயோட மதிப்பு குறையும். அப்போ ஒரு சராசரியா தங்கத்தோட விலை நாலு சதவீதம் ஒரு வருஷத்துக்கு ஏறிடும்.
ஸோ அப்போ தங்கம் சார் மேலே ஏறுறதும் இறங்குறதும் ரொம்ப பெரிய மாற்றம் இருக்காதுன்னா அப்போ ஒரு முதலீடாக தங்கம் யோசிக்கலாமா இல்லை வேணாமா? பெருசாக லாபம் இருக்காதா?
அதாவது இப்போதைக்கு நீங்க தங்கத்தை முதலீடுன்னு நினைச்சு முதலீடு பண்ணீங்கன்னா பெருசா லாபம் இருக்காது.
ஓகே
அதாவது இப்போ உங்ககிட்ட இப்போ இன்னைக்கு தேதிக்கு உங்ககிட்ட பணம் இருக்கு, நீங்க பணத்தை வந்து ஒரு பேங்க்ல எஃப்டி போடணும் அப்படின்னா ஒரு சில பேங்க்லாம் எட்டு பர்சன்ட் வட்டி கொடுக்குறாங்க. அது அது வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க தங்கத்துல போட்டீங்கன்னா தங்கம் வந்து எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ஏறினா தான் உங்களுக்கு லாபம்.
சார், இப்போ தங்கம் ஓகே புரியுது, வெள்ளியும் இதே மாதிரியான ஒரு பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கே சார், அது ஏன்?
பொதுவாக வந்துங்க இந்த வாலட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆஹ் அதிகமான ஏற்ற இறக்கங்கள். ஆஹ் வெள்ளி வந்து தங்கத்தை விட அதிகமாக ஏறும், அதிகமாக இறங்கும்.
ம் ஓகே
ஓகே.
ஏறும்போது அதிகமாக ஏறும், இறங்கும் போது அதிகமாக இறங்கும். அது வந்து ஹை வாலட்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. Okay okay okay.
So அதனால வந்து ஒரு முதலீடு அப்படின்னு போனீங்கன்னா நீங்க வெள்ளி பக்கம் போகாம இருக்கிறது நல்லது.
ஓகே, முதலீட்டுக்கு அது அது செட் ஆகாது
கண்டிப்பா. ஏன்னா இறங்கும் போது அதிகமாக இறங்கும்.
ஓ ஓ ஓகே ஓகே.
இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி சொல்றேன் பாருங்க. ஆஹ் சென்னையில ஒருத்தர் தங்கம் வாங்க போயிருக்கிறாரு.
ம்.
அன்னைக்கு தேதிக்கு வந்து ஒரு கிலோ ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிதான் போர்டு போட்டிருக்காங்க வெளியே.
ம். ஓகே. ம்.
உள்ள போய் எனக்கு ஒரு கிலோ வெள்ளி வேணும்னு கேட்டா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க.
ஆ.
என்ன விலையில பட்டியலிடப்பட்டிருக்கிறதோ அதை விட இருபதாயிரம் ரூபாய் கூட கேட்டிருக்கிறாங்க. இது நடந்திருக்குது.
ம்.
ஆஹ் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அந்த ப்ரீமியம் அது பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக கேட்டுக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அது இந்த பட்டியலிடப்பட்ட விலைக்கே விற்பனையாக தொடங்குச்சு. அங்கேருந்து அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் இறங்கிடுச்சு இப்போ. அப்போ ரெண்டு லட்ச ரூபாய் விற்கும்போது ரெண்டு லட்ச ரூபாய் விலை இருக்கும்போது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினவங்க இப்போ அது விலையை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வந்துடுச்சு.
ம்.
அப்போ யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் காலி.
ம்.
அது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் உங்க முதலீட்டில்.
ம். ம்.
உங்க முதலீட்டில் இருபத்தஞ்சு சதவீதம் இருபத்தஞ்சு நாள்லேயே காலி. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு ஹைலி ஸ்பெக்குலேட்டிவ் மெட்டல்.
ஓகே.
அதனால பொதுவாக வந்து நீங்கள் முதலீடுன்னு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தங்கம் வாங்குறது நல்லது.
ஓ.
வெள்ளியில் வந்து உங்களுக்கு அது ஒரு அழகு பொருளாக இந்த கொலுசு வாங்குறீங்க அந்த மாதிரி வாங்கிக்கிறீங்கன்னா வேற விஷயம். முதலீடாக வந்து வெள்ளி வாங்குறது அவ்வளோ நல்லது இல்லை.
சார், இப்போ ட்ரம்ப்பால தான் தங்கம் விலை இவ்வளோ ஏற்ற இறக்கம் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, இவ்வளோ ஏறினதுக்கு காரணம் அதான்னு. பட் இன்னமும் ட்ரம்ப் தானே இருக்கார், அடுத்த ரெண்டு மூணு வருஷமா அவர் தானே, அப்போ இன்னமும் தங்கத்தை ஏற்றலாம்ல
அதாவதுங்க ட்ரம்ப் தாங்க இருப்பாரு, ஆனால் ட்ரம்ப் இப்படியே இருப்பாருன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ஓகே.
ட்ரம்ப் மாறலாம் இல்லையா?
ம் ம் ம்.
ம் ஸோ அதுதான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
Okay sir.
அப்போ கொஞ்சம் பேர் ஒரு லட்சத்தை தாண்டிடும், ஒன்றரை லட்சம் ஆயிடும் அடுத்த ஏப்ரல்ல, அதுக்கு அடுத்த மாசம் வருஷத்துல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அது அதெல்லாம் உடனடி சாத்தியம் இல்லை இல்லை சார்?
அ- அதாவதுங்க, பொதுவாக வந்து இந்த ஃபைனான்சியல் அனலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேலை ரொம்ப ஈஸி.
ஆ
ஆல்ரெடி ரொம்ப ஏறி போச்சுன்னா இன்னும் ஏறும்னு சொல்லணும், ஆல்ரெடி ரொம்ப இறங்கி போச்சுன்னா இன்னும் இறங்குன்னு சொல்லணும், அவ்வளோதான் தெரியும்.
ஆ. ம் ம் ம்.
மற்றபடி நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றது யாராலையுமே அறுதியிட்டு சொல்ல முடியாது, அதுதான் உண்மை.
ஓ ஓகே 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 sir.
ஸோ அதனால கண்டிப்பா வந்து ஆஹ் ஒன்றரை லட்ச ரூபாய்லாம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளார போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு.
அப்ப ஆ
அப்போ சேஃப் முதலீடுனா இப்போ எப்பயும் போல இந்த இதுதான் பங்குச்சந்தைங்கிறதையே சொல்லலாம். பங்குச்சந்தை அதுவாது ஸ்டேபிளா இருக்கா சார்? ஏன்னா அங்கேயும் ஏற்ற இறக்கங்கள் தென்படுது.
க- கண்டிப்பா. அதாவது பொதுவா நீங்க வந்து இந்த கேட்டதுனால நான் சொல்றேன், நீங்க முதலீடு அப்படின்னு பண்ணீங்கனாலே உங்களுடைய உங்களுடைய சேமிப்பு எவ்வளோ இருக்கோ அதை வந்து பல பகுதிகளாக பிரித்து, சரிங்களா, ஒரு பகுதி வந்து ஆஹ், என்ன சொல்றது வந்து நிலையான வருமானம்.
ஆ
அதாவது அஹ், முதலீட்டில் வந்து ரெண்டு வகையான முதலீடு இருக்கு. ஒன்று நிலையான வருமானம், இன்னொன்று நிலையற்ற வருமானம்.
ம்
அஹ், நிலையான வருமானம்னு சொன்னால் அது டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டில் காசு போடலாம், பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடலாம், இல்லை உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் பெண் செல்வ மகள் சேமிப்பு திட்டம்னு ஒன்று இருக்குது, அதில் போடலாம், அல்லது கார்ப்பரேட் பாண்ட்ஸில் போடலாம், டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட் போடலாம்.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடியது.
ம்
அதுக்கப்புறம் நிலையற்ற வருமானம். நிலையற்ற வருமானம்னா அது வந்து கூடவும் வரும் குறவாகவும் வரும். ஆஹ் அது வந்து ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது டெப்த்து, இது ஈக்விட்டி.
ம்
ஈக்விட்டியில் வந்து பங்குச்சந்தைகளில் முதலீடு பண்ணலாம் நேரடியாக, மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம், கோல்டில் பண்ணலாம், ரியல் எஸ்டேட்டில் பண்ணலாம்.
ஆ ம்
ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கூடுதலாகவும் கிடைக்கும், குறைவாகவும் கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 வந்து மியூச்சுவல் ஃபண்டில், கொஞ்சம் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில், கொஞ்சம் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டில், கொஞ்சம் கார்ப்பரேட் பாண்டில், கொஞ்சம் கோல்டில், கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டில், இப்படி நம்ம பிரித்து முதலீடு பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் இப்போ கடந்த ஒ- கடந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு சதவீத ரிட்டர்ன் கொடுத்துருக்குது.
ம் ம் ம்
ஸ்டாக் மார்க்கெட் ஜீரோ பர்சன்ட் தான் கொடுத்துருக்குது.
ம். ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் இதில் பாதி அதில் பாதி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக முப்பது பர்சன்ட் வந்திருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த பணத்தை நீங்கள் பங்குச்சந்தையில் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ரிட்டர்ன் வந்திருக்கும்.
ம் ம் ம்
ஒட்டுமொத்த பணத்தை தங்கத்தில் போட்டிருந்தீங்கன்னா அறுபது சதவீதம் ரிட்டர்ன் வந்திருக்கும். ஆனால் அது அறுபது சதவீதம் ரிட்டர்ன் வருன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? ஸோ ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க, don't put all the eggs in one பேஸ்கெட்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அதனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து பிரித்து போடுறது தான் ஒரு புத்திசாலித்தனம்.
Okay okay sir.
நன்றி சார், உங்களோட இணைப்புக்கும் நீங்கள் பகிர்ந்த கருத்துக்கும் மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.